Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜெ.எம். பஷீர் திருவள்ளூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி புதுமனை புகுவிழாவில் பங்கேற்றார். தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜெ.எம். பஷீர் திருவள்ளூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு ஈக்காடு வெற்றி இன்ஸ்டிடியூட் அருகில் ரிஸ்வான் அவர்களின் புதுமனை புகுவிழா இல்ல விழாவில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்து பரிசு வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக தேசிய தலைவர் திரைப்பட நாயகன் ஜெ.எம். பஷீர் அவர்களுக்கு சால்வைகள் அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த விழாவில் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.